இன்றைக்கி காலையில் எல்லோரும் சீக்கிரமாகவே எழுந்திருச்சாச்சு. காலையிலே பாட்டி கடைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. கடைக்கு கிளம்புறப்போ ஒரு பசுமாடு வந்துச்சு. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து வாழைப்பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது என்ன கோவத்தில் இருந்துச்சோ, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. காலைல சாப்பாட்டுக்கு வந்து அத்தை வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, வடை எல்லாமே பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸ்ரீபாப்பா மட்டும் யார்கிட்டையுமே போகாமல் படியில் ஏறி உட்காந்துட்டே எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எனக்கும் பசி எடுத்துச்சு, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் மடியில் ஏறி உட்காந்துட்டு இறங்க மாட்டேன் அப்படின்ட்டா. அப்புறம் கல்யாண ஆல்பம்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ஆல்பத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சாக்கில் நானுமே என் கல்யாண ஆல்பத்தை உட்காந்து ரொம்ப நாள் கழித்து பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாலாத்தி கொடுத்துட்டு மதிய சாப்பாட்டுக்கு வந்து எல்லா காயும் போட்டு சாம்பார் மட்டும் வச்சிடலாம்னு சொல்லிட்டு காய் வெட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டுமே வந்துட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப்.